ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். அஞ்ஞான கலுஷம் ஜீவம் ஞானாப்யாசேத் வினிர்மலம் கிருத்வா ஞானம் ஸ்வயம் நஷ்யத் ஜலம் கதக்கரேனுவத். அறியாமை ஆங்கலக்க மாறுமுயிர் தூய்தா அறிவு பயிற்சியினால் அவ்வறிவு அகற்றி அறியாமை அழியுமே நீர் மாசகற்று தேற்றாம் பொடியொப்பாய். ஸ்ரீரமணர். தேத்தாங்கொட்டை நீரையும் சுத்தம் செய்யும், தானும் மறைந்துவிடும். அதே போல அபியாசத்தாலேயே ஞானம் அஞ்ஞானம் கவிந்த ஜீவனை நிர்மலமாக ஆக்கி தானும் அழிந்துவிடும். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அடிக்கடி சந்தேகங்களும் கேள்விகளும் தோன்றுவது சகஜம். நமக்கு தெரியாத ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ள முற்படுகையில் பற்பல சந்தேகங்கள் தோன்றுவது இயற்கையே. ஒன்றை பற்றி ஒன்றுமே தெரிந்து கொள்ள முற்படாதவர்களுக்கு சந்தேகமே தோன்றாது. அதுபோல் தீர ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்தவர்களிடத்தும் சந்தேகங்கள் இருக்க மாட்டா. ஆனால் இவ்விரண்டு தரத்தாருக்கும் இடையில்தான் ஜிக்சாசுகளுக்கு, அதாவது ஆத்மனை பற்றி அறிந்து கொள்ள முற்படுவோர் அமைகின்றனர். அவர்கள் மனதிலே அவ்வப்போது உதிக்கும் சந்தேகங்களை போக்குவதற்காகவே மகான்கள் அரும்பெரும் ஆத்மீக நூல்களுக்கு உரைகளை இயற்றி இருக்கின்றனர். அவற்றை படிப்பதால் ஐயங்கள் அகலும். ஜீவன் உண்மையில் ஆத்மஸ்வரூபமே என்பதுதான் முனிவர்கள் கருத்து. அப்படி இருக்கையில் ஏன் ஜீவன்களாகிய நாம் இவ்வளவு அல்லற்பட வேண்டும் என்ற கேள்வி சாதகர்கள் மனதில் தோன்றும். இந்த சுலோகத்தில் அந்த கேள்விக்கான விடை தரப்படுகிறது. தாய் ஒருத்தி தனது குழந்தையுடன் விளையாடி கொண்டிருக்கிறாள். திடீரென்று விளையாட்டிற்கிடையில் தாய் உள்ளே சென்று புடவை தலைப்பால் தனது முகத்தை மூடிக்கொண்டு குழந்தையின் முன் தோன்றுகிறாள். தன் முன் வந்திருப்பது யாரோ புதிய நபர். அந்த நபர் முகத்தை மூடிக்கொண்டிருப்பதை பார்த்து பயந்து போய் குழந்தை வீல் என்று கத்துகிறது. குழந்தை அழுவதை காண சகியாத தாய் சிறிது சிறிதாக முகத்தை மறைத்திருக்கும் தனது புடவை தலைப்பை நீக்குகிறாள். மிகவும் ஆர்வத்தோடு எதிரே நிற்கும் நபரது முகத்தையே உற்று நோக்கி கொண்டிருக்கும் குழந்தை சிறிது சிறிதாக தனது அழுகையையும் குறைக்கிறது. தன் முன் நிற்பது தனது தாய்தான் என்பதை தெரிந்து கொண்ட குழந்தை இப்பொழுது மிகவும் தைரியத்துடன் புடவை தலைப்பை தன் கையால் பற்றி இழுத்து மறைப்பை நீக்கி மறுபடியும் முன்போல் தாயுடன் சிரித்து விளையாட ஆரம்பிக்கிறது. ஆரம்பத்தில் சிரித்து விளையாடி கொண்டிருந்த அந்த குழந்தை இடையிலே அழ காரணம் என்ன? தாயினுடைய முகத்தை மறைத்த திரை. திரை நீங்கிய பொழுது அல்லது நீக்கப்பட்ட பொழுது அது இன்பம் அடைகின்றது. மேற்கூறப்பட்ட குழந்தை நிலையில்தான் நாம் இருக்கிறோம். நமது நிஜ சொரூபம் இந்த உடல் அல்ல.
உண்மையில் நாம் ஆத்ம சொரூபம் என்ற உணர்வு ஏற்படும் வரை நாம் தொல்லைகள் துன்பங்களுக்கு உட்படுகின்றோம். ஆத்ம ஞானம் கைவரப்பெறும் நிலையில் உண்மை இன்பத்தை அனுபவிக்கிறோம். ஏனெனில் அப்பொழுது மனதின் அலைவுகள் ஒடுங்குகின்றன. அந்த நிலைமையில் ஆத்ம பிரகாசத்தை மனது அப்படியே பிரதிபலிக்கிறது. மனது மாசற்றதாகிறது. மனது என்னும் கண்ணாடியில் மாசுகள் இருப்பின் ஆத்மனது பிரகாசம் உள்ளபடி அதில் பிரதிபலிக்கப்படுவதில்லை. மனது அடங்க அடங்க அதனது சஞ்சலத்தன்மை குறைகிறது. மனது முற்றிலும் அடங்கிவிடின் நிச்சலத்தன்மை வந்து எய்துகிறது. மனம் என்பது என்ன? எண்ணங்களின் தொகுப்பே மனம். எனவே எண்ணங்கள் படிப்படியாக அகல்கின்ற பொழுது மனதினுடைய விருத்திகளும் அடங்கி ஒடுங்குகின்றன. இதை கருத்தில் கொண்டுதான் யோக சித்த விருத்தி நிரோதக என்று யோக சூத்திரம் மனதை அடக்குதலை யோகம் என்று யோகத்திற்கு இலக்கணம் கூறுகிறது. கண்ணாடியில் படிந்திருக்கும் தூசியானது பொருள்கள் அதில் நன்கு பிரதிபலிக்கப்படுவதற்கு இடையூறாக அமைவது போன்று அஞ்ஞானத்தின் வசப்பட்டிருக்கும் ஜீவன் தூய்மையற்றதாக காட்சி தருகிறது. தான் அல்லாததை தான் என எண்ணுவது அஞ்ஞானம். நிலையற்றதை நிலைத்திருப்பதாக கருதுவது அஞ்ஞானம். அழியும் உடலை அழியாத ஆன்மா என எண்ணுதல் அஞ்ஞானம். இத்தகைய அஞ்ஞானத்தால் களங்கமடைந்திருக்கும் ஜீவனை பரிசுத்தப்படுத்துவதற்கான வழி ஞான பயிற்சி ஒன்றுதான். அதாவது நான் உண்மையில் இந்த அழியும் உடல் அல்ல, இந்திரியங்கள் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்ல, இவை அனைத்தையும் கடந்து நிற்கும் அழியாத ஆத்மாவே நான் என்ற எண்ணத்தில் இடையறாது நிலைத்து நிற்பதே ஆகும். இத்தகைய ஞானம் கைவர பெறுகையில் அஞ்ஞானம் தானே நசித்து போகிறது. இறுதியில் நான் ஆத்துமா என்ற எண்ணமும் இல்லாததாகி தன்னில் தானாய் தன்மயமாய் நிற்கும் தனிப்பெரு நிலையை அடையும் பேறு கிடைக்கிறது. சுடுகாட்டில் பிணத்தை சுடுவதற்கு பிணம் எரிக்கும் பணியாள் ஒரு தடியை பயன்படுத்துவான். அந்த தடியை கொண்டு அவன் பிணத்தை இப்புறமும் அப்புறமும் திருப்பி போடுவான். இறுதியில் அவன் அந்த தடியையும் எரியும் தீயில் போட்டு விடுவான். அந்த பிணம் சுடுதடி போல் நான் ஆத்மா என்ற எண்ணமும் மறைந்து போய் ஞான சொரூபமே இறுதியில் எஞ்சி நிற்கிறது. கலங்கி இருக்கும் தண்ணீரை தெளிய வைப்பதற்கு தேத்தாங்கொட்டையை பொடி செய்து அந்த பயன்படுத்துவது நம் முன்னோரது வழக்கம். தேத்தாங்கொட்டை பொடியை கலங்கிய நீரில் போட்டால் அது நீரில் உள்ள தூசியை எல்லாம் கீழே படிய செய்து தானும் அடியில் வந்து படிந்து கொள்ளும். பிறகு தெளிந்த நீரை வடிகட்டி பிரித்து விடலாம். இந்த காலத்து நீரை சுத்தம் செய்ய ஆழம் என்ற ஒரு ரசாயன பொருள் பயன்படுத்தப்படுகின்றது. கலங்கிய தண்ணீரை தெளிய வைத்து இறுதியில் தேத்தாங்கொட்டை பொடியையும் மறைந்து போவது போல் ஞானம் கைவர பெறுகையில் அஞ்ஞானம் இல்லாததாகி இறுதியில் ஆத்ம சாட்சாத்காரம் கிட்டுகிறது என்பதை இந்த சுலோகம் நமக்கு விளக்குகிறது. தொடரும். ஓம்.